நெல்லை டவுன் கல்லணை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1999ஆம் ஆண்டு +2 படித்த மாணவிகள் 25 ஆண்டுகளுக்கு பின் இன்று ஒன்றாக சந்திக்கும் நெகிழ்ச்சியான நிகழ்வு வண்ணார்பேட்டை ஆப்னா பார்க் ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த விழாவில் சிங்கப்பூர், அமெரிக்கா மற்றும் மும்பை, டெல்லி, சென்னை, திண்டுக்கல், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் கலந்து கொள்வதற்காக மாணவிகள் வருகை தந்திருந்தனர். இவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய பழைய நெகிழ்ச்சியான சம்பவங்களை பகிர்ந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் நித்ய கல்யாணி, மகேஸ்வரி ஆகியோர் செய்திருந்தனர்.
என் பேர் சந்தியா. நான் சிங்கப்பூர்ல இருந்து வரேன். 1999 பேட்ச் நாங்கள் எல்லாரும். இவங்கள கல்லணை ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம். 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நான் எல்லாரையும் பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோட அனுபவம், இந்த 25 வருஷத்தோட எல்லாத்தையும் நாங்க வந்து பகிர்ந்துக்கிட்டோம், ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
சொர்ணலதா, நித்ய கல்யாணி, ரேவதி, ரேவதி.
பேச்சியம்மா,
வணக்கம், நான் மும்பைல இருந்து வந்திருக்கேன். என்னோட பேர் ராஜலட்சுமி. நான் 1999 கல்லணை ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். இப்போ பாம்பேல இருக்கோம். எங்க ஸ்கூல்ல வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா ஒரு 150 பேருக்கு மேல நாங்க இந்த குரூப்ல இருக்கோம். எங்களோட பேட்ச்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாருமே ஒற்றுமையா இந்த குரூப்ல சேர்ந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே இந்த இடத்துல சேர்ந்திருக்கிறது நாங்க என்னோட ஃப்ரெண்டான மகேஷ்க்கும் ராஜிக்கும் நாங்க கடமைப்பட்டிருக்கோம். அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி.
நிகழ்ச்சி அட்டன் பண்றதுக்கு வந்திருக்கிற சந்தியா ராஜன், ப்ளீஸ் வாங்க மேடைக்கு. மகேஷ்.
இப்ப லைனா கீழ இருந்து எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் அப்படியே வந்து ஏறி இறங்கிருங்க. அவர் கையால வாங்குற மாதிரி சீக்கிரம் வாங்க.
ஒரு 10 பேர், 10 பேர் வெயிட் பண்ணு. 10 10 பேரா எடுத்துட்டீங்களா? நீங்க டக்குன்னு போட்டோ மட்டும் எடுத்துருங்க தம்பி.
ஆமா, டக்கு டக்குன்னு எடுத்து
போட்டோ மட்டும் எடுத்து டக்குன்னு இது பண்ணி.
வேகமா.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, வாங்க வாங்க.
அது.
வணக்கம். நான் என்னோட நேம் சித்ரா. நாங்க கல்லணை ஸ்கூல்ல வந்து 99 பேட்ச். நான் வந்து திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. இங்க வந்து எல்லாரும் வந்து 99 பேட்ச்ல உள்ள எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நாங்க இங்க வரவழைச்சு ஒரு கெட் டுகெதர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. 25 வருஷம் கழிச்சு நான் எல்லாரையும் மீட் பண்றப்ப நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இந்த ஒரு அனுபவம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. நாங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு இது வந்து நான் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி நிறைய ஸ்டேட்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க பாம்பேல இருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து மதுரை, திண்டுக்கல், தேனி, கோவில்பட்டி, மத்தபடி எல்லா இடத்துல இருந்தும் ஆட்கள் வந்திருக்காங்க. சோ நாங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். Thank you.
வணக்கம். நான் வந்து என்னுடைய பெயர் வந்து நித்ய கல்யாணி. நான் மாவட்ட சுற்றுலா அலுவலரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பள்ளியில படிச்ச பிறகுதான் எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பதவி கிடைச்சிருக்கு. இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணது நானும் மகேஸ்வரிங்கிற ஒரு பொண்ணும். அவ ஸ்கூல்ல டீச்சர்ஸா இருக்கா. இங்க நிறைய பேர் அரசு பள்ளியில படிச்சு அரசு துறையிலையும் பிரைவேட்டாவும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க சார். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். வருகை புரிந்த மேயர், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மேயர் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.